கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா விளைச்சல் பாதிப்பால் மாங்கூழ் தொழிற்சாலைகள் முடங்கியுள்ளதாகவும் ஏற்றுமதியில் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் திரிலோகச்சந்தர் வழங்கிய கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
இங்கு சாகுபடி செய்யக்கூடிய மாம்பழமானது உள்ளூர் விற்பனை மட்டுமில்லாமல் வெளிநாடுகளுக்கு மாங்கூழ்களாகவும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. குறிப்பாக இந்த மாவட்டத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன் மாம்பழங்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த உற்பத்தியில் பெரும்பாலான மாம்பழங்கள் மாங்கூழ்களாக தயாரிக்கப்பட்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அந்த வகையில் இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் மல்கோவா, அல்போன்சா, செந்தூரா, பீத்தர் உள்ளிட்ட முப்பது வகையான மா ரகங்கள் சாகுபடி செய்யப்படுகிறது. அதிலும் குறிப்பாக தோத்தாபுரி, அல்போன்சா வகை மாம்பழங்கள் மூலமாக மாங்கூழ் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த மாங்கூழை பொறுத்தவரையில் மாவட்டத்தில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாங்கூழ் தொழிற்சாலைகள் மூலமாக மாங்கூழ் தயாரிக்கப்பட்டு அறுபத்தி இரண்டு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த ஏற்றுமதியை பொறுத்தவரையில் எழுபத்தைந்து சதவீதம் வளைகுடா நாடுகளான சவுதி அரேபியா, குவைத், ஏமன் போன்ற நாடுகளுக்கும், பதினைந்து சதவீதம் ஐரோப்பா நாடுகளுக்கும், பத்து சதவீதம் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக ஆண்டுதோறும் அரசுக்கு சுமார் மூன்றாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்நிய செலாவணியாக வருவாய் கிடைக்கிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மா உற்பத்தியை பொறுத்தவரையில் கடும் வறட்சியால் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்துள்ளது. அதே சமயத்தில் மாங்கூழ் தொழிற்சாலையை பொறுத்தவரையிலும் வரத்து என்பது மிக குறைவாக இருந்துள்ளது. அதாவது மா வரத்து என்பது மிக குறைவாக இருந்துள்ளதால் மா மா கூழ் உற்பத்தியானது பாதிக்கப்பட்டுள்ளது. இது மட்டும் இல்லாமல் இங்கு தயாரிக்கக்கூடிய மாங்கூழ் ஆனது வெளிநாடுகளில் அதிக அளவிலான ஆர்டர்கள் இல்லாத ஒரு காரணத்தால் தற்பொழுது ஏற்றுமதியும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதிப்பை சந்தித்திருக்கிறது. அந்த வகையில ஏற்றுமதியில என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்குது, அரசு என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது குறித்து இந்த மாவட்டத்தில் மிகப்பெரிய மாங்குள் உற்பத்தி நிறுவனம் நடத்தி வரக்கூடிய அதனுடைய உரிமையாளர் திரு மாதவன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடம் இந்த விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சார், இப்போ மாங்குள் ஏற்றுமதின்றது எந்த வகையில பாதிப்பை சந்திச்சு இருக்குது?
மாங்கூழ் ஏற்றுமதி ஆக்சுவலாக கடந்த ஆண்டு அதிகமான உற்பத்தி அறுநூற்றம்பது டாலர் அளவிற்கு ஒரு டன் ஏற்றுமதி செய்யப்பட்டன. இந்த ஆண்டு மா வரத்து ரொம்ப கணிசமாக குறைந்துள்ளதால் மாவினுடைய விலையும் அதிகமாக உள்ளதால் இந்த இந்த ஆண்டு வந்து எட்நூற்றம்பது டாலர் அளவிற்கு விற்கப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த வெளிநாடுகளில் ஏற்பட்டுள்ள போர் காரணமாக ஓஷன் ஃப்ரைட் வந்து அதிகமாக உள்ளதால் இந்த மா பழக்கூழ் ஏற்றுமதி செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது.
சார், இப்போ அரசு, அதாவது மாநில அரசு இந்த மாங்கூழ் ஏற்றுமதியை மேம்படுத்துறதுக்கும் மாங்கூழ் தொழிற்சாலைகளை காப்பாற்றுவதற்கும் என்ன செய்யணும், மத்திய அரசு என்ன செய்யணும் சார்?
மத்திய மாநில அரசுகள் இதற்கு வந்து இந்த மா பழக்கூழ் வந்து அவர்கள் ஏற்றுமதி செய்யப்படும் பொருள்களுக்கு அந்த நாட்டில் டேக்ஸ் வந்து விதிக்காமல் இருந்தால் நம்ம நமது பழக்கூழ்கள் வந்து ஏற்றுமதி ஆகும். மேலும் இந்த மாதிரி ஏற்றுமதி செய்யப்படும் போது இந்த ஓஷன் ஃப்ரைட்டு கப்பலினுடைய வாடகை வந்து அதிகமான ஏற்றங்களால் இருப்பதால் அதற்கு மத்திய அரசு வந்து உதவி செய்ய வேண்டும்.
நன்றி சார். அதாவது இந்தியாவிலேயே மா உற்பத்தியில வந்து தமிழகம் வந்து ஒரு முன்னணி மாநிலமாக இருக்கிறது. அதே வகையில மாங்கூழ் ஏற்றுமதியை பொறுத்தவரையில் இந்திய அளவில் மூன்றாவது இடத்துல இந்த தமிழகம் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழகத்திலே கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் அதிக மா உற்பத்தியை கொண்ட மாவட்டமாக இருக்கிறது. அதனால் இந்த பகுதியில் மிகப்பெரிய அளவிலான மாங்கூழ் தொழிற்சாலைகள் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதை நம்பி சுமார் இரண்டு லட்சம் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான ஒரு சூழலில் படிப்படியாக இந்த மாங்கூழ் உற்பத்தியானது குறைந்து கொண்டே வரக்கூடியதால் பல பலருடைய வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவி வருகிறது. ஆகவே மத்திய அரசானது வெளிநாடுகளுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஏற்படுத்தி வெளிநாடுகளில் இறக்குமதி செய்யக்கூடிய இந்த மாங்கூழுக்கான வரியை குறைக்க வேண்டும். அதேபோல் தமிழக அரசானது மாங்கூழ் தொழிற்சாலைக்கு வழங்கக்கூடிய இந்த மும்முனை மின்சாரத்தை ஆண்டு முழுவதும் வசூலிப்பதை விடுத்து மூன்று மாதங்களுக்கு மட்டும் வசூலிக்க வேண்டும். பொதுமக்களிடம் இந்த மாம்பழம் மீனான மீதான ஆர்வம் குறையக்கூடிய ஒரு காரணத்தினால் இந்த கல்தார் முறை, அதாவது ரசாயன முறையிலிருந்து மாறி முறையான பருவ காலத்தில் முறையான உரங்களை இட்டு மாம்பழங்களை உற்பத்தி செய்ய வேண்டும் என ஒரு கோரிக்கையும் இருந்து வருகிறது. ஒளிப்பதிவாளர் ஜலீலுடன் நான் திருலோகச்சந்தர்.